Welcome to Tamil Cinewoods. நடிகர் பிரபாஸ் அவர்களுடைய கல்கி திரைப்படம் வருகின்ற ஜூன் 27ஆம் தேதி வெளியாக போகுது. இந்த நிலையில் இந்த படத்துடைய மிரட்டலான ட்ரெய்லரை ஜூன் 7ஆம் தேதி படக்குழு பேனிந்திய லெவலில் வெளியிட போகிறாங்க. நடிகர் சிவகார்த்திகேயன் அவர்களுடைய மனைவியான ஆர்த்தி அவர்கள் மூன்றாவது முறையாக கர்ப்பமாக இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. நடிகர் விஜய் சேதுபதி அவர்களுடைய 50வது திரைப்படமான மகாராஜா திரைப்படத்துடைய மிரட்டலான ட்ரெய்லரை படக்குழு இன்னைக்கு வெளியிட்டிருக்காங்க. இந்த படம் இயக்குனர் நித்திலன் இயக்கத்தில் விஜய் சேதுபதி, அனுராக் சிங், மம்தா நட்டி முக்கிய ரோலில் நடிச்சிருக்காங்க. இந்த திரைப்படம் குரங்கு பொம்மை திரைப்படத்தை இயக்கின நித்திலன் இயக்கியிருக்காங்க. ட்ரெய்லரை பார்க்கும்போது குரங்கு பொம்மை போல இந்த படமும் ஒரு டிஃப்ரெண்டான படமாக உருவாயிருக்கு அப்படிங்கிறது தெரியுது. ட்ரெய்லர் வெளியானதுக்கு பிறகு இந்த படத்திற்கான எதிர்பார்ப்பு எகிரிருக்கு. நடிகர் தனுஷ் அவர்களுடைய குபேரன் திரைப்படத்துடைய அடுத்த கட்ட ஷூட்டிங் அடுத்த வாரம் திங்கட்கிழமை தொடங்க போறதா தகவல் வெளியாயிருக்கு. நடிகர் கமலஹாசன் அவர்களுடைய இந்தியன் 2 திரைப்படத்துடைய ஆடியோ லான்ச்சர் வருகின்ற ஜூன் 1ஆம் தேதி நேரு ஸ்டேடியத்தில் மாலை 6 மணிக்கு ரொம்ப கிராண்டாக படக்குழு தரப்பிலிருந்து நடத்த போறதா இன்னைக்கு அதிகாரப்பூர்வமாக சொல்லியிருக்காங்க. இந்த ஆடியோ லான்ச்சில் படத்துடைய ட்ரெய்லரையும் படக்குழு ரிவீல் பண்ண வாய்ப்பு இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. படம் ஜூன் 12ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. நடிகர் கமலஹாசன் அவர்கள் இந்தியன் 2 அடுத்தபடியாக டேக் லைஃப் திரைப்படத்தில் நடிச்சிட்டு இருக்கார். சிம்புவும் இந்த படத்தில் முக்கிய ரோலில் நடிக்கிறாங்க. Trisha வும் இந்த படத்தில் நடிக்கிறாங்க. இந்த நிலையில் இந்த படத்தோடைய பார் ஓப்பனிங் சாங்கை படக்குழு தற்போது எடுத்துகிட்டு இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. பத்தல பத்தல போலவே இது ஒரு பக்கா பார் ஓப்பனிங் சாங்காக உருவாகிறதா தகவல் வெளியாயிருக்கு. இன்னைக்கு சூர்யா அவர்களுடைய 44வது திரைப்படத்தோடைய செட் ஒர்க் மேக்கிங் வீடியோவை வெளியிட்டிருக்காங்க. அதாவது சென்னையிலிருந்து அந்தமானுக்கு படக்குழு பல செட் ஒர்க் பொருட்களை எடுத்துகிட்டு போய் அங்கே பிரம்மாண்ட செட் போட்டு இந்த படத்தோடைய ஷூட்டிங்கை தொடங்க படக்குழு தற்போது பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துடைய ஷூட்டிங் ஜூன் முதல் வாரம் தொடங்க போகுது. மேலும் இந்த படத்தில் சூர்யாவுக்கு பேரா பூஜா கிட்டவும் இந்த படத்தில் ஜோசு ஜார்ஜ் வில்லனா நடிக்க போகிறாங்களா. மேலும் ஜெயராம், நாசர், உரியடி விஜயகுமார் இந்த படத்தில் முக்கிய ரோலில் நடிக்க போகிறதா தகவல் வெளியாயிருக்கு. இந்த படத்துடைய ஷூட்டிங் ஜூன் முதல் வாரம் அந்தமானில் நடக்க போகுது. இந்த படம் பக்கா ஆக்ஷன் படமாக உருவாக போகுது அப்படிங்கிற மாதிரி இந்த படத்துடைய புதிய வீடியோலையே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதனால் சூர்யா 42 திரைப்படத்திற்கான எதிர்பார்ப்பு எகிரிருக்கு. ஆர்ஜே பாலாஜி அவர்கள் இயக்கத்தில் மூக்குத்தி அம்மன் திரைப்படம் வெளியாகி மிகப்பெரிய வெற்றி பெற்றது. இந்த நிலையில் மூக்குத்தி அம்மன் 2 திரைப்படத்தை ஆர்ஜே பாலாஜி இயக்கி நடிக்க போகிறதாவும் இந்த படத்தில் மூக்குத்தி அம்மனா Trisha அவர்கள் நடிக்க போகிறதா தகவல் வெளியாயிருக்கு. வேல்ஸ் என்டர்டைனர் இந்த படத்தை மிகப்பெரிய பொருட்செலவில் தயாரிக்கிறாங்க. நயன்தாரா மூக்குத்தி அம்மன் முதல் பாகத்தில் நடித்து வரவேற்பை பெற்றது. தற்போது மூக்குத்தி அம்மன் 2ல Trisha நடிக்க போகிறாங்க. நடிகர் அஜித் அவர்களுடைய விடாமுயற்சி திரைப்படத்தோடைய ஷூட்டிங்காக படக்குழு ஜூன் 24ஆம் தேதி அஜர்பைஜான் போக போகிறாங்க. அங்கே போய் இந்த படத்தோடைய ஒரு மாத ஷூட்டிங்கை எடுக்க போகிறாங்க. அதுவரையும் அஜித் அவருடைய குட் பேட் அக்லி திரைப்படத்துடைய ஷூட்டிங்கில் நடிக்க போகிறதா தகவல் வெளியாயிருக்கு. மேலும் அஜித் அவர்கள் அடுத்தடுத்து அவருடைய படத்தை ரிலீஸ் பண்ணுற ஐடியாவில் தீவிரமாக பிளான் பண்ணியிருக்காராம். விடாமுயற்சி திரைப்படத்தை தீபாவளி அப்படி இல்லைனா நவம்பர் மாதம் வெளியிட போகிறார். அடுத்தபடியாக குட் பேட் அக்லி திரைப்படத்தை பொங்கல் ஸ்பெஷலாக வெளியிட போகிறார். இந்த நிலையில் இந்த ரெண்டு படம் முடிச்சதுக்கு பிறகு அடுத்த வருடம் தொடக்கத்தில் அஜித் அவர்கள் அவருடைய 64வது திரைப்படத்தில் நடிக்க போகிறதாகவும் இந்த திரைப்படத்தை சிறுத்தை சிவா இயக்க தற்போது வாய்ப்பு இருக்கிறதா தகவல் வெளியாக இருக்குது. ஏற்கனவே அஜித் அவர்களுடைய 64வது திரைப்படத்தை மோகன்ராஜா இயக்க வாய்ப்பு இருக்கிறதா தகவல் வெளியானுச்சு. தற்போது சிறுத்தை சிவா அஜித் அவர்களுடைய 64வது திரைப்படத்தை இயக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதாவும் இந்த திரைப்படத்தை சன் பிக்சர்ஸ் அப்படி இல்லைனா சத்யஜோதி ஃபிலிம்ஸ் தயாரிக்க வாய்ப்பு இருக்கிறதா தகவல் வெளியாக இருக்குது. ஸோ அஜித் அவர்களுடைய 64வது திரைப்படத்தை எந்த இயக்குனர் இயக்கணும், இந்த லிஸ்ட்டில் நீங்கள் எந்தெந்த படத்துக்கு ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிற கருத்தை கமெண்ட்ல லீவ் பண்ணுங்கள். இந்த பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.